Bihar மாநில சட்டமன்ற தேர்தல் பரப்புரையின் போது பிரதமர் NarendraModi அவர்களின் உரையை அடிப்படையாக கொண்டு தமிழக முதல்வர் Mkstalin மற்றும் பாஜக மாநில முன்னாள் தலைவர் annamalai இடையே அரசியல் சர்ச்சை வெடித்திருக்கிறது. பிரதமர் மோடி Bihar இல் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய உரையின் ஒரு பகுதியை முதல்வர் ஸ்டாலின் தனது சமூக ஊடக பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். முதல்வர் ஸ்டாலின் தனது சமூக ஊடக பக்கத்தில் பிரதமரின் உரை காணொலியை பகிர்ந்து கடும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் தன்னுடைய பதிவில், தமிழர்களுக்கும் Bihar மக்களுக்கும் இடையே பகையை உருவாக்கும் வகையில் பிரதமர் மோடி அவர்கள் பேசியது மிகவும் வருத்தமளிக்கிறது. அரசியல் பலனுக்காக மக்களிடையே வெறுப்பை விதைப்பது நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கு கேடு விளைவிக்கும் செயல். பிரதமரும் பாஜகவும் இப்படிப்பட்ட அற்ப அரசியல் நடவடிக்கைகளை நிறுத்தி நாட்டின் நலன் மற்றும் வளர்ச்சிக்காக கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இதனையடுத்து பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai கடுமையான விமர்சனத்துடன் இதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். annamalai தனது அறிக்கையில், திமுகவின் ஊழல் மற்றும் போலி வேடம் அம்பலமாகும் ஒவ்வொரு முறையும் அதை மறைக்க மக்கள் மத்தியில் பிரிவினையை தூண்டும் அரசியல் நாடகம் நடத்துவது திமுகவின் வழக்கம். சமீபத்தில் நகராட்சி நிர்வாகத்துறையில் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் வெளிப்பட்டவுடன் அதனை மறைக்க முதலமைச்சர் ஸ்டாலின் முயற்சி செய்கிறார் என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் Bihar மக்களை திமுக நிர்வாகிகள் துன்புறுத்துகின்றனர் என பிரதமர் கூறியது உண்மைதான். இதை தமிழக மக்களை குறிவைத்து கூறினார் என Mkstalin மடைமாற்றம் செய்வது அரசியல் பொய்மையின் உச்சம் என்றும் தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும், முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்ட காணொலியிலேயே பிரதமர் அவர்கள் தெளிவாக திமுகவினர் Bihar மக்களை துன்புறுத்துகிறார்கள் என்று கூறியிருப்பது கேட்கிறது. ஆனால் அதனை தமிழக மக்களை குறித்தது போல மாற்றிக் காட்டுவது முதலமைச்சர் வகிக்கும் பதவிக்கே அவமானம். தாத்தா காலத்திலிருந்து தொடங்கிய அந்த அற்ப அரசியலை பேரன் காலத்திலும் தொடராமல் நிறுத்த வேண்டும் என கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இதனால் Bihar தேர்தல் சூழலில் தொடங்கிய ஒரு உரை தமிழக அரசியல் வட்டாரத்தில் புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஒருபுறம் திமுக பாஜக அரசியல் நெறிமுறைகளின் மாறுபாடுகளை முன்வைத்து ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டும் நிலையில் இந்த விவகாரம் சமூக ஊடகங்களிலும் பெரும் விவாதத்தை தூண்டியிருக்கிறது.